நமக்கெல்லாம் நன்றாகவே தெரியும், நெகிழி கழிவுகள் நம்மை சுற்றியுள்ள சுற்றுச்சூழல் அனைத்தையும் ஆக்கிரமித்துள்ளன. ஆறுகள், கடல்கள், நகரங்கள், ஏன் நாம் சுவாசிக்கும் காற்றிலும் கூட அதன் பாதிப்பு தென்படுகிறது. ஆனால் இந்த பெரும் சவாலை எதிர்கொள்வதற்கான மாற்றம் ஒரு எளிய தேர்வில் இருந்துதான் தொடங்குகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உலக சுற்றுச்சூழல் தினம் இந்த முக்கியமான தேர்வை செய்ய உலகை ஒன்றிணைக்கிறது. பிரதமர் Narendramodi யின் தொலைநோக்குமிக்க தலைமையில் இந்தியா ஒரு புதிய பாதையை வகுத்துள்ளது. மிஷன் லைஃப், சுற்றுச்சூழல் சார்ந்த வாழ்க்கை முறை என்ற உலகளாவிய அழைப்பின் மூலம் கண்மூடித்தனமான நுகர்வை தவிர்த்து வளங்களை கவனமாகவும் பொறுப்புடனும் பயன்படுத்த வலியுறுத்துகிறது. மே இருபத்தி இரண்டாம் தேதி முதல் சுற்றுச்சூழல், வனம் மற்றும் காலநிலை மாற்ற அமைச்சகம் உலக சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு மாபெரும் மக்கள் அணிதிரட்டலை தொடங்கியுள்ளது. நெகிழி மாசுபாட்டை மறுபரிசீலனை செய்யவும், மறுக்கவும், குறைக்கவும் இது ஒரு தேசிய இயக்கம். நமது நோக்கம் தெளிவானது. நெகிழி மாசுபாடு குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்துதல், ஒரு முறை பயன்படுத்தும் நெகிழியின் பயன்பாட்டை குறைத்தல், மாற்றுப் பொருட்களை ஊக்குவித்து பயன்படுத்துதல், பொறுப்பான கழிவு மேலாண்மையை முன்னெடுத்தல். இந்தியா முழுவதும் மக்கள் ஒன்றிணைந்துள்ளனர். கடற்கரை தூய்மை பணிகள், பள்ளி விழிப்புணர்வு பேரணிகள், கழிவுகளிலிருந்து கலைப்படைப்புகள், ஒரு முறை பயன்படுத்தும் நெகிழி இல்லாத பகுதிகள், ஆர் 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 மையங்கள். ஒவ்வொரு அடியும் ஒவ்வொரு செயலும் முக்கியமானது. நெகிழி மாசுபாட்டை குறைக்க நீங்கள் செய்யும் ஒவ்வொரு முயற்சியையும் My LiFE போர்ட்டலில் பதிவேற்றுங்கள். H T T P S colon slash slash marylife dot nic dot in slash என்ற இணையதளத்திற்கு சென்று எளிய வழிகளை அறிந்து உங்கள் பங்களிப்பை பதிவு செய்யுங்கள். இந்த பூமிக்கு மேலும் நெகிழி மாசுபாடு தேவையில்லை. அக்கறை கொண்ட மனிதர்கள்தான் தேவை. இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து உலக சுற்றுச்சூழல் தினம். ஒரு தேசம், ஒரு நோக்கம். நெகிழி மாசுபாட்டை முடிவுக்கு கொண்டு வருவோம்.